வணக்கம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவேந்தல் நிகழ்வும் அவர்களின் படுகொலைக்கு நீதி கோரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. படுகொலையான ஊடகவியலாளர்களின் நினைவு தூபி முன்பாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பெருமளவான போலீசார் சீருடைகளுடனும் சிவில் உடைகளுடனும் மற்றும் புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டு அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதுடன் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் என்பன எடுத்துள்ளனர். நிகழ்வில் கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்கள், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள், தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர்மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊடக படுகொலையாளர்களை ஊடக படுகொலையாளர்களை ஊடக படு எங்களை பயன்படுத்தாதே. உங்களுடைய ஆட்சிக்கு, உங்களுடைய ஆட்சிக்கு, உங்களுடைய ஆட்சிக்கு, உங்களுடைய ஆட்சிக்கு எங்களுக்கு எங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும். ஊடக படுகொலையாளர்கள் அங்கே சொல்லிக் கொண்டு வந்ததை செய், சொல்லிக் கொண்டு வந்ததை செய், சொல்லிக் கொண்டு வந்ததை சொன்னதை சொன்னதை. ஊடக படுகொலையாளர்களின் நீதி வேணும். ஊடக படுகொலையாளருக்கு, ஊடக படுகொலைக்கு அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு.
අමතකද අනුර අනුර
sivaram අමතකට, sivaram අමතකට,
අනුර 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 අනුර
අමතකට,
சிவராமை போன்று நாற்பதுக்கு நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் இந்த மண்ணிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் படுகொலை செய்யப்பட்ட எமது சக ஊடக நண்பர்களை இவ்வாறு நாங்கள் வீதியோரங்களில் நின்று நீதி கேட்டி போராடி வருகின்றோம். மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் எங்களை ஒவ்வொரு வருடமும் காலத்துக்கு காலம் வீதிக்கு தள்ளுகின்றன, வலிந்து இழுக்கின்றன. நாங்கள் யாரிடம் போய் முறையிடுவது? இந்த வருடம் இந்த தற்போது ஐந்து வருட ஆட்சியை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அனுர அரசு அரசாங்கம் இந்த வருடத்தில் ஊடக சமூகத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். இந்த வருடத்திற்காவது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கான நீதியை நாங்கள் பெற்றுத் தருவோம். இனிமேலும் நாங்கள் ஊடக சமூகத்தை வீதிக்கு தள்ளுவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்பதை எங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும். இல்லையேல் எங்களுடைய ஊடக சமூகம், இனி வளர்ந்து வருகின்ற ஊடக சமூகம் இவ்வாறு தொடர்ச்சியான இவ்வாறு வீதியிலே இருந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தொடர்ச்சியாக தள்ளப்பட்டே இருக்கும். ஊடகவியலாளர்கள் எதனை செய்தார்கள்? இந்த தன் தான தனக்கும் தன் தான் சார்ந்த சமூகத்துக்கும் தனது எழுத்து உருவம் மூலம் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார்கள். எழுத்துலக போராளியாக எதிரிகள் அல்லது படையினர் ஆயுதம் தாங்கி போராடுகின்ற போது வெறுமனே பேனாவை எடுத்து இந்த உலகத்தில் எழுத்து உருவம் மூலமாகவே சாதித்து காட்டியவர்கள். எழுத்துக்களை எழுத்துக்களாகவே சாதிக்க வேண்டுமே தவிர ஆயுதங்களால் சாதிக்க முடியாது. ஆயுதங்களால் சாதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இவ்வாறு எழுத்துக்களால் போராடியவர்களை ஆயுதம் கொண்டு அடக்க நினை அடக்க நினைத்திருக்கிறது இந்த இலங்கை அரசாங்கம். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எங்களை எமது சக ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டவர்களை நாங்கள் வருடாந்தம் இவ்வாறு வடக்கு கிழக்கு தெற்கு மலையகம் என ஆஹ் ஒன்றிணைந்து நாங்கள் நீதி வேண்டி போராடி வருகின்றோம். வருடாந்தம் அவ்வப்போது நாங்கள் அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒன்று சேருகின்றோம், நீதி கேட்டு குரல் எழுப்புகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த இலங்கை அரசாங்கம் நீதியை பெற்றுத்தர மறக்கின்றது. ஆகவே சர்வதேச சமூகம் எங்களை எங்களை இவ்விட இந்த விடயத்திலாவது முன் முன்கொண்டு பார்த்து ஆஹ் ஒரு தீர்க்கமான ஒரு ஆஹ் நீதியை பெற்றுத் தருவதற்கு எனக்கு உறுதுணை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் இலங்கை வாழ் ஊடக சமூகம் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றோம்.
ஜனாதிபதி அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறோம். அதாவது எங்க எங்கள் கூட பணியாற்றின ஊடகவியலாளர்கள் சுடப்படும் போது நாங்கள் அந்த இடத்துல நின்று நாங்கள் ஏன் சுட்ட நீங்கள் ஏன் எதற்காக சுடுவோம்? ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஊடகவியலாளர் சுடப்படுகிறார் என்று சொன்னால் அந்த நாடு ஜனநாயக நாடு அல்ல. இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்திலே இருந்து நாங்கள் இந்த நினைவை மேற்கொள்ளும் போது இத்தனை போலீசார் காவல் காப்பதற்கு அச்சுறுத்தல். இன்றைக்கும் எமது நீதி இந்த நாட்டில ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொரு ஊடகவியலாளரும் ஏ கே போர்ட்டி செவன் கொண்டு துரத்தையில பேனா கொண்டு துரத்துகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கு பேனாவுடன் எங்கட இந்த மண்ணில் நடக்கிற அவலங்கள் இந்த மக்களுடைய செய்திகளை வெளியில சொன்னால்தான் tharakki sivaram சுடப்பட்டார். அவர் என்ன களவெடுத்தாரா? அவர் என்ன ஏ கே போர்ட்டி செவன் எடுத்து போராடினாரா? அவரை ஏன் சுட்டார்கள்? இன்று நாங்கள் பேனை எடுத்தது இந்த மக்களின் வலிகளை இந்த சர்வதேசத்துக்கு சொல்வதற்காகத்தான். அன்றிலிருந்து இன்றைக்கு இன்றைக்கு எத்தனை வருடங்கள், இருபது வருடங்கள் இந்த எத்தனை காலம் எத்தனை சிங்கள அரசு தலைவர்கள் வந்து நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்றால் தமிழர்கள், அதாவது ஊடகவியலாளர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் எத்தனை ஜெனிவா வரை நாங்கள் சொன்னோம், எங்கள் இந்த நாங்கள் பேனை கொண்டுதான் நாங்கள் எங்கள் மக்கள் பிரச்சனையை இந்த வெளி உலகத்தில் கொண்டு வந்தோம். எங்களை ஏன் சுடுகிறீர்கள்? ஜனநாயகத்தை புலி குழி தோண்டி புதைத்திருக்கும் இந்த நாட்டில அந்த ஜனநாயகத்தை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அந்த ஜனநாயகத்துக்கு உயிர்ப்பூக்கு உயிர்ப்பூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த இந்த ஊடக பணியை மேற்கொள்கிறோம். இன்று நாற்பத்தொரு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த நாட்டில் என்றால் உலகத்திலேயே பட்டு கேவலமான நாடு இந்த நாடு. ஒரு ஜேர்னல்ஸ், ஒரு ஊடகவியலாளர் சுடப்பட்டிருக்கு என்று சொன்னா இன்றைக்கு ஜெனிவா வரை சர்வதேசம் வரை எங்களை கண்டுகொள்ளாத நிலை. அவர்கள் தங்கள் தங்கள் தேவைகளுக்காக, தங்கள் தங்கள் இந்த நாட்டை பயன்படுத்திக் கொள்வதற்காக எங்கள் மக்கள் பிரச்சனையை, எங்கள் படுகொலைகளை ஒரு ஒரு பேசு பொருளாக வைத்து நலன் காக்க இங்கே வருகிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், நாங்கள் பேனை தூக்கி இருக்கிறோம். நீங்கள் ஒரு ஒரு முறை மாவட்ட செயலகம் வந்த ஊடக அமைச்சர் கெகலிய ரம்புக்கல சொன்னார், நாங்கள் நாற்பத்தொரு ஊடகவியலாளர்களை பறிகொடுத்த அந்த குடும்பங்கள் தவிக்கின்றன, அவர்களுக்கு இன்று வரை ஒரு இழப்பீடு கொடுக்கவில்லை என்று கேட்டபோது அவர்கள் புலிகளுடன் தொடர்பு இருக்கலாம் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த நிலையில நாங்கள் எங்கே போய் எங்கள் நியாயத்தை சொல்ல முடியும்? ஆ நாங்கள் வந்து என்ன புலிகளோடு சேர்ந்து ஒரு ஊடகவியலாளன் புலிகளாக இருக்கலாம், ஒரு இராணுவமாக இருக்கலாம், இந்த நாட்டில தொடர்புகள் இருந்தால் தான் செய்திகளை வெளிக்கொண்டு வர முடியும். அது யாரோ எந்த தரப்பா இருந்தாலும் தொடர்பு இருந்த செய்தி இருந்தபடியாத்தான் சிவராமன் செய்திகளை வெளிக்கொண்டார். அந்த செய்தி இந்த நாட்டுக்கு பாதுகாப்பாகத்தான் இருந்திருக்கும். எப்பொழுதுமே அந்த செய்தி இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருந்ததில்லை.
විස්සකට ඉස්සර වෙලා දකුණේ පාලකයෝ සිවරාම්ව ඝාතනය කළේ සිවරාම් යුද්ධයේ ම්ලේච්ඡ
මාධ්‍යවේදියෙක් උස්සන් ගිහිල්ලා මරා දාපු එකට, ඒ වගේම ඒක ගැන කිසිදු පරීක්ෂණයක්වත් කරන්නේ නැති එකට මං හිතන්නේ ශ්‍රී ලංකාවේ ආණ්ඩුව වගේම ශ්‍රී ලංකාවේ පොලිසියත් ලැජ්ජාවට පත් වෙන්න ඕනේ. දෙවෙනි එක තමයි අනුර කුමාර ඔබ ශිෂ්ට
சாட்டு போக்கு சொல்லி எம்மை நீதியைத்தா, நீதியைத்தா, அனுர அரசே, நீதியைத்தா, நீதியைத்தா, நீதியைத்தா.